காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் விவசாயிகளின் கிளர்ச்சிகள். கருநீலச்சாய கிளர்ச்சி. செயற்கை நீலச்சாயம் உருவாக்கப்படும் முன் இயற்கையான கருநீலச்சாயம் உலகம் முழுவதும் இருந்த ஆடை தயாரிப்பாளர்களால் பெரிதும் மதித்து போற்றப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியா பிரிட்டனுக்கு அதிக அளவில் நீலச்சாயத்தை அனுப்பி வைத்தது. விவசாயிகள் இண்டிகோ பயிரை பயிரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டனர். பருவத்தின் இறுதியில் இண்டிகோ பயிருக்கு மிக குறைந்த விலையையே விவசாயிகளுக்கு ஆங்கிலேய முகவர்கள் கொடுத்தனர். இதனால் அவர்கள் கடனில் மூழ்கினர். தந்தை வாங்கிய கடன்கள் அவரது மகன் மீதும் சுமத்தப்பட்டன. இண்டிகோ கிளர்ச்சி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கியது. வங்காளத்தின் நடியா மாவட்டத்தின் ஒரு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் இனி இண்டிகோ பயிரிடப் போவதில்லை என மறுத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்த கிளர்ச்சி பின்னர் வன்முறையாக வெடித்தது. தக்காண கலவரங்கள். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்தில் தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிரான கலவரங்கள் பூனா அருகே உள்ள சூபா என்ற கிராமத்தில் முதன் முதலாக வெடித்ததாக பதிவாகியுள்ளது. ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் விவசாயிகள் நேரடியாக வருவாயை அரசுக்கு செலுத்த நிர்பந்திக்கப்பட்டனர். கடனில் மூழ்கிய விவசாயிகள் நிலுவைத் தொகையை செலுத்த இயலாமல் பயிரிடுதலையும் விவசாயத்தையும் கைவிட வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்படுதல். தேசியத்தின் எழுச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இரண்டாவது பாதியில் ஆங்கில கல்வி பெற்ற இந்தியர்களின் புதிய சமூக வகுப்பினர் மத்தியில் தேசிய அரசியல் குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டது. குடியுரிமை, நாடு பற்றிய கருத்து, குடியியல், சமூகம், மனித உரிமைகள், சட்டத்துக்கு முன் சமம், சுதந்திரம், அரசு மற்றும் தனியார் பற்றிய புரிதல், இறையாண்மை, மக்களாட்சி மற்றும் இதர விஷயங்களின் நவீன எண்ணங்களை அவர்கள் தெளிவுபடுத்தினர். சென்னைவாசிகள் சங்கம், கிழக்கிந்திய அமைப்பு, சென்னை மகாஜன் சபை, பூனா சார்வஜனிக் சபை, பம்பாய் மாகாண சங்கம் மற்றும் பல அரசியல் அமைப்புகளை தொடங்குவதில் அவர்கள் முனைப்பு காட்டினார்கள். காலனி ஆட்சி பற்றிய பொருளாதார விமர்சனம். ஒரே நேரத்தில் பிரிட்டிஷாரின் மூலதனத்தை முதலீடு செய்யவும் ஆங்கிலேய உற்பத்தி பொருட்களை கொண்டு சேர்க்கும் ஒரு சந்தையாகவும் இந்தியா உருவானது. இந்தியாவுக்கு எந்தவித ஆதாயமுமின்றி இந்தியாவில் இருந்து பிரிட்டனுக்கு தொடர்ந்து வளங்களை பரிமாற்றம் செய்யும் விதமாக காலனி ஆட்சியின் கீழ் பொருளாதாரம் அமைந்தது. இதுவே வளங்களின் சுரண்டலாக அறியப்பட்டது. தாதாபாய் நொரோஜி, நீதிபதி ரானடே மற்றும் ருமேஷ் சந்திர தத் ஆகியோர் காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய இந்த விமர்சனத்தை செய்வதில் முக்கிய பங்காற்றினார்கள்.
குறிக்கோள்கள் மற்றும் வழிமுறைகள். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானது. பம்பாய், மதராஸ், கல்கத்தா ஆகிய மூன்று மாகாணங்களிலும் அரசியல் ரீதியாக தீவிரம் காட்டிய கல்வி அறிவு பெற்ற இந்தியர்களின் குழுக்கள் மேற்கொண்ட முயற்சிகளின் விளைவாக இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க ஒப்பியும் தமது சேவைகளை வழங்கினார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக உமேஷ் சந்திர பானர்ஜி இருந்தார். டிசம்பர் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து இருபத்தெட்டு அன்று இந்திய தேசிய காங்கிரசின் முதல் அமர்வு நடைபெற்றது. பிரிட்டனிடம் மேல்முறையீடுகள் செய்வது, மனுக்களை கொடுப்பது, அதிகாரப் பகிர்வு ஆகியவற்றை ஆங்கிலேய அரசு உருவாக்கிய அரசியல் சாசன கட்டமைப்பிற்குள் செய்வது உள்ளிட்ட வழிமுறைகளை காங்கிரஸ் பின்பற்றியது. கீழ்கண்டவை காங்கிரசின் சில முக்கிய கோரிக்கைகள் ஆகும். மாகாண மற்றும் மத்தியளவில் சட்டமேலவைகளை உருவாக்குவது, சட்டமேலவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிப்பது, இராணுவ செலவுகளை குறைப்பது, உள்நாட்டு வரிகளை குறைப்பது, நீதிபதி மூலமாக விசாரணையை விரிவு செய்வது. ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் ஆட்சிப்பணித் தேர்வுகளை நடத்துவது, காவல்துறை சீர்திருத்தங்கள், வனச் சட்டத்தை மறுபரிசீலனை செய்தல், இந்திய தொழிற்சாலைகளின் மேம்பாடு மற்றும் முறையற்ற கட்டணங்கள் மற்றும் கலால் வரிகளை முடிவுக்கு கொண்டு வருவது. வறுமை பற்றிய கேள்வி. இந்தியாவில் வளர்ச்சி குறைவாக இருப்பதற்கும் வறுமை அதிகரிப்பதற்கும் பொருளாதார சுரண்டலே முக்கிய காரணம் என்று தொடக்ககால காங்கிரஸ் தலைவர்கள் நம்பினார்கள். இந்தியாவில் தொழில்மயமாக்கல் நிகழ வேண்டும் என்று தொடக்ககால இந்திய தேசியவாதிகள் அறிவுறுத்தினார்கள். தீவிர தேசியவாதம். தொடக்ககால இந்திய தேசியவாதிகளின் மிதவாத கோரிக்கைகள் தொடர்பான ஆங்கிலேயர்களின் அணுகுமுறை குறிப்பிடத்தக்க அளவில் மாறவில்லை என்பதால் மித தேசியவாத தலைவர்களின் திட்டங்கள் தோல்வி கண்டன. தீவிர தேசியவாதிகள் என்று அழைக்கப்பட்ட தலைவர்களின் குழுவால் இவர்கள் விமர்சிக்கப்பட்டனர். சுரண்டல்வாத ஆங்கிலேய கொள்கைகளை எதிர்த்து போராடுவதற்கு தீவிரத்தன்மை கொண்ட நேரடி செயல் திட்டங்கள் தேவை என்று பிரச்சாரம் செய்தவர்களுக்கு வங்கப் பிரிவினை ஒரு உந்துதலாக அமைந்தது. நினைவில் கொள்க, குறைந்த விலைக்கு இண்டிகோ பயிரை பயிரிட்டு தருமாறு விவசாயிகள் நிர்பந்திக்கப்பட்டதால் இண்டிகோ கிளர்ச்சி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கியது. சென்னை வாசிகள் சங்கம், கிழக்கிந்திய அமைப்பு, சென்னை மகாஜன் சபை, பூனா சார்வஜனிக் சபை, பம்பாய் மாகாண சங்கம் மற்றும் பல அரசியல் அமைப்புகளை தொடங்குவதில் முனைப்பு காட்டப்பட்டது.
தாதாபாய் நொரோஜி, நீதிபதி ரானடே மற்றும் உமேஷ் சந்திர தத் ஆகியோர் காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றி வளங்களின் சுரண்டல் எனும் விமர்சனத்தை முன்வைத்தனர்.
ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானது. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக உமேஷ் சந்திர பானர்ஜி இருந்தார்.
தீவிர தேசியவாதிகள் என்று அழைக்கப்பட்ட தலைவர்களின் குழுவால் மித தேசியவாதிகள் விமர்சிக்கப்பட்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க.
புதிய தமிழ் சமூக அறிவியல் வீடியோஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.